கைது செய்வதற்கெல்லாம் நீங்கள் அஞ்சினால் நீங்கள் அரசியல் தளத்திற்கு வந்திருக்கவே கூடாது. நீங்கள் அரசியல் என்பது சவால்கள் நிறைந்த ஒரு இடம். அது மேலே நீங்கள் பார்க்கிற பொழுது ரோஜா பூக்கள் அடுக்கப்பட்டது போல நினைத்து வந்து விட்டீர்கள். ஆனால் ஒவ்வொரு ரோஜாவின் அடியிலும் முள் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்கள். எனவே முள் அடியில் இருக்கிறது, முள்ளுக்கு மேலே ரோஜாவின் இதழ் இருக்கிறது. நீங்கள் அந்த ரோஜாவின் இதழ்களை பார்த்து மயங்கி காலை வைத்து அழுத்தினால் அதன் அடியில் மறைந்திருக்கிற முள் குத்தத்தான் செய்யும். அந்த வலியையும் வேதனையையும் ஏற்றுக்கொள்ளுகிற, சகித்துக் கொள்ளுகிற, பொறுத்து கொள்ளுகிற மனோபாவம் இருந்தால் மட்டுமே நீங்கள் அரசியலுக்கு வர வேண்டும். நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அவ்வளவு சாதாரணமாக அரசியல் நீங்கள் செய்ய முடியாது. தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு, அந்த அதிகாரத்தை இழந்து விடாமல் பார்த்துக் கொள்வதற்கு எதை வேண்டுமானாலும் செய்வார்.